அம்பேத்கரின் கருத்துக்களை உலகம் முழுவதும் பரப்பும் நோக்கிலும் அவரது அனைத்து விதமான படைப்புகளையும் இன்றைய தலைமுறை இளைஞர்கள் எளிமையாக வாசிக்கும் வகையிலும் அவற்றை தமிழில் மொழிபெயர்க்க முடிவு செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த ஜனவரி மாதம் முதல் கட்டமாக மொழிபெயர்க்கப்பட்ட பத்து தொகுதிகள் அடங்கிய நூல்களை வெளியிட்டார். அதன் தொடர்ச்சியாக அண்மையில் நடைபெற்ற சமத்துவ நாள் விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அம்பேத்கரின் படைப்புகளான சாதியை அழித்து ஒழித்தல் மற்றும் ஹிந்து மதத்தின் புதிர்கள் எனும் இரண்டு மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகங்களை வெளியிட்டார். இதற்கு பல்வேறு தரப்பினரும் பெரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
இந்த தொகுப்பு என்பது மிக அறிவியல் பூர்வமாக, மிக எளிமையாக, எல்லோரும் வாசிக்கக்கூடிய ஒரு இன்றைய தமிழில் இந்த மொழி கலப்பு, அதாவது மணிப்பிரவாள மொழியோ ஆங்கில மொழி சொற்களோ கலப்பு இல்லாமல் நல்ல தமிழில் இந்த தொகுதிகளை இதை உருவாக்கி வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். இது தமிழகம் முழுவதும் சென்றடைந்து அம்பேத்கர் பற்றிய ஒரு புதிய வாசிப்புக்கு வழிவகுக்கும் என்றே எனக்கு தோன்றுகிறது. தமிழக அரசின் மூலமாக அம்பேத்கருடைய இந்த ஆக்கங்கள் எல்லாம் மிக குறைந்த விலையில் மக்களிடம் சென்றடைவது என்பது ஒரு சிறந்த பணியாக இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வழியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் வளர்ச்சிக்கான திட்டங்களை செயல்படுத்தி வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்ற மாநிலங்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே முன்னோடியாக திகழ்ந்து வருகிறார். அம்பேத்கரின் எண்ணங்களை மட்டுமல்ல, அவர் எண்ணத்தில் உதித்த சிந்தனைகள் அடங்கிய புத்தகங்களையும் மொழிபெயர்த்து வெளியிடுவது இளம் தலைமுறையினர் மீதான உண்மையான அக்கறையை வெளிப்படுத்துவதாக பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
இந்த நூறு தொகுதிகளையும் படித்த படித்து முடித்த ஒருவரால் இந்திய சமூகத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியும். இங்கே சமூக புரட்சிக்கு முதல் தடையாக இருப்பது சாதியம் என்பதை உறுதிப்படுத்தி கொள்ள முடியும். அந்த சாதியம் வேர்கொண்டிருப்பது எந்த நபர்களிடம், எந்த நூல்களிடம், எந்த நிறுவனங்களிடம் என்பதை ஆய்வுபூர்வமாக அறிந்து கொள்ள முடியும். அவற்றை அகற்றுவதற்கான வழிமுறைகளையும் தெரிந்து கொள்ள முடியும். சமூக புரட்சிக்கான மிக பெரும் பணியை அம்பேத்கர் நிறைவேற்றிவிட்டார். இப்பொழுது தமிழ்நாட்டு முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் முயற்சியால் எளிய தமிழில் எல்லாருக்கும் புரிகின்ற நல்ல நடையில் அமைந்த பல்வேறு வகையான பயன்பாட்டுக்கு இடமளிக்கின்ற வகையில் நூறு தொகுதிகள் உருவாகியுள்ளன. இந்த மொழிபெயர்ப்பு சமூக புரட்சிக்கான வழிமுறையை மேலும் மேன்மைப்படுத்தும், அதற்கான சிந்தனைகளை கூர்மைப்படுத்தும். இந்த வழிமுறையை உருவாக்கி கொடுத்த, இந்த நூறு தொகுதிகளை உருவாக்குகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய நன்றிக்குரியவர்.
ஆதிதிராவிட மக்கள் மற்றும் பழங்குடியின மக்களின் வாழ்க்கை மேம்பாட்டை ஊக்குவிக்க செயல்படுத்தப்படும் எண்ணிலடங்கா திட்டங்களின் வரிசையில் அம்பேத்கரின் புரட்சிகர சிந்தனைகளை அறிந்து கொள்ள ஏதுவாக இந்த மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகங்கள் இளம் தலைமுறையினருக்கு உந்து சக்தியாக இருக்கும் என்பதை எவராலும் எந்த நிலையிலும் மறுக்க முடியாது என்பதே உண்மை. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் மீனா.